Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காலம் கடந்த பின்னே. கதையாறு சவடால் சந்திரன். ஆசிரியர் nirmala raghavan. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இம்மின்னூலுக்கு பங்களித்த free Tamil e books dot com குழுவினருக்கு நன்றி. உங்கப்பா செய்துட்டு போயிருக்கிற காரியத்தை பாத்தியாடா? தலைவிரி கோலமாக தரையில் அமர்ந்திருந்த சாரதா கதறினாள். அவர்கள் குடும்பத்தை சோகத்தில் ஆழ்த்துவதற்கென்றே அப்பாதான் ஓட்டிப்போன பைக்கை அந்த லாரி மேல் மோதி இருக்க மாட்டார்தான். ஆனால் அம்மாவிடம் அதை எப்படிச் சொல்வது? சாமந்திப்பூ மாலையும் கழுத்துமாக படுத்திருந்தவரை பார்த்து அவனுக்கும் கோபம் வந்தது. எனக்கு ஒரே ஆசைதான், நீ பட்டம் வாங்கி பிள்ளைங்களுக்கு படிச்சு கொடுக்கறதை என் கண்ணால பாக்கணும் சந்திரா. எப்படிப்பா அதை மறந்தீர்கள்? ராத்திரி பகலாக ஏன் டாக்ஸி ஓட்டி உடம்பை வருத்திக் கொண்டீர்கள்? அவரது உடல்நிலையை பற்றி சாரதா கரிசனப்படும் போதெல்லாம் காடி சொந்தக்காரனுக்கு ஒரு நாளைக்கு நாற்பது வெள்ளி கொடுக்க வேண்டியிருக்கு. சாரதா, சில நாள் வருமானம் பத்தாம என் கை காசை போட்டு சமாளிக்கிறேன். நான் இப்படி உழைச்சாத்தான் சந்திரனுக்கு காசு அனுப்ப முடியும். வீட்ல இருக்கிற மாதிரி அவன் சாயம் போன கிழிசல் சட்டையா போட்டுக்க முடியும்? மத்த பசங்க என்ன நினைப்பாங்க என்று அவள் வாயை அடைத்து விடுவார். மேனகாவை பற்றி வாய்விட்டுச் சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். அது போன வாரம். இழவு வீட்டில் எப்படி கல்யாண பேச்சை எடுப்பது? ஹாஸ்டலுக்கு மீண்டும் புறப்பட்ட மகனிடம், அப்பா இல்லாம வீடே சூனியமா இருக்குய்யா, நீயாவது அடிக்கடி வந்துட்டு போ. கண்ணீருடன் விடை கொடுத்தாள் தாய். இன்னொரு பிரச்சனையும் நினைவுக்கு வந்து இப்போது அவனை அலைக்கழைத்தது. இனியும் மேனகாவிடம் தன் குடும்பத்தின் உண்மை நிலையை மறைத்து பெரிய மனிதத் தோரணையில் நடக்க முடியாது. அம்மா, என்னால முந்தி மாதிரி வாரா வாரம் வர முடியாது. பஸ்ஸுக்கு யாரு தண்டம் அழறது என்றான் முகத்தில் கடுமையை வரவழைத்துக் கொண்டு. சரிப்பா, நீ நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும். அதுக்காகத்தானே அப்பா அப்படி ராத்திரி பகலா உழைச்சு. மேலே பேச முடியாமல் குரல் அடைத்துக் கொண்டது. அம்மாவை பார்த்தால் பரிதாபமாக இருந்தது சந்திரனுக்கு. படிப்பில்லாவிட்டால்தான் பெண்கள் எவ்வளவு பலகீனமாக ஆகிவிடுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் ஆண்களையே நம்பி வாழ்ந்து அவர்கள் துணையில்லாது போனதும் வேறற்ற மரம் போல. பாத்துக்குங்கம்மா என்று அர்த்தமில்லாமல் என்னமோ சொல்லிவிட்டு புறப்பட்டான். நீ வந்துட்டு போய் ரெண்டு மாசம் ஆயிடுச்சு ஐயா. அப்பா போனப்போ வந்ததுதான். வாயெல்லாம் பல்லாக அதில் சில சொத்தை. சாரதா மகனை வரவேற்றாள். அவள் முகம் சற்று தெளிந்திருந்ததாகத் தோன்றியது அவனுக்கு. சற்று தெம்பு எழுந்தது. போகிறவர்கள் போனால் இருக்கிறவர்கள் தங்கள் பாட்டை கவனிக்க வேண்டாமா? இந்த தடவையாவது மேனகாவை பற்றிய பேச்சை எடுத்துவிட வேண்டும் என்று நினைத்தபடி உள்ளே நுழைந்தான். வீடு முன்பை விட சிறியதாகப் போய்விட்டது போல் இருந்தது. மலேசிய நாட்டின் மையப்பகுதி என்று பெயர்தான். நான்கடுக்கு மாடி கட்டடம். அதில் ஒரே அறை கொண்ட பல வீடுகள் ஒவ்வொரு தளத்திலும். இதே கோலாலம்பூரில்தான் ஒவ்வொரு அறையிலும் குளிர்சாதன வசதிகள் பொருத்தியிருந்த பங்களாக்களில் ஒரு குடும்பத்துக்கு மூன்று நான்கு கார்களுடன் வாழ்கிறார்கள் பலர். நம்மிடையே இப்படியும் குடியிருப்புகள் இருக்கின்றன என்று யாராவது சொன்னால் கூட நம்ப மாட்டார்கள் அவர்கள். கழிவும் குப்பையுமாக அவ்வளவு பின்தங்கி போயிருந்தது அவ்விடம்.
சந்திரன் மூக்கைச் சுளித்துக் கொண்டான். குறிப்பிடத்தக்க கல்வியறிவோ திறனோ இன்றி சொற்ப காசுக்கு வேலை செய்பவர்கள், வேலையே செய்யாது எந்நேரமும் குடித்தே தம் அவலத்தை மறக்க நினைப்பவர்கள், தக்க வழிகாட்டலின்றி தீய நடத்தைகளில் ஈடுபடும் இளைஞர்கள், இவர்கள் மத்தியில் வாழ்ந்தும் தனக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்கிறார் அப்பா. அவரில்லாது வீடே வெறிச்சோடி போனது போலிருந்தது. பன்னிரண்டு வயதான போது ஒரு டிவி வாங்குங்கப்பா என்று அவன் கெஞ்சலாக கேட்டபோது, நீ படிச்சு என்ன வேணுமோ வாங்கிக்க என்றார் எப்போதுமில்லாத கடுமையாக. பாவங்க, ஆசையா கேக்குறான், மாசா மாசம் தவணை முறையிலே என்று சிறிது பயத்துடன் ஆரம்பித்த மனைவியையும் அடக்கினார். நீ சும்மாரு, படிக்கிற வயசுலே படிக்கணும், அவர் சொன்னதுக்கு மேலேயே சாதித்துக் காட்டுகிறேன் என்று அந்த இளம் வயதில் கருவிக்கொண்டான். உதடுகள் இறுகின. காலங்கடந்து புரிந்தது அப்பாவின் வார்த்தைகளிலிருந்த உண்மை. என்னம்மா வீட்டுல இத்தனை ஜாமானுங்க அடைச்சு வச்சிருக்கீங்க, உடஞ்ச நாற்காலியும் மேசையும் என்று புகார் செய்த மகனிடம், எல்லாம் நீ படிச்சு பெரியாளா வரணும்னு அப்பா ஆசை ஆசையா வாங்கினதுடா என்றாள் சாரதா கெஞ்சலாக. நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா எங்க உட்காருவாங்க என்று தன் செய்கைக்கு நியாயம் கற்பிக்க பார்த்தாள். தரையில உட்காரட்டும், நம்ம லட்சாதிபதி இல்லைன்னு அவங்களுக்கு தெரியாதா? அம்மாவின் முகம் போன போக்கை பார்த்து தான் ஏன் இப்படி ஆகிவிட்டோம் என்று அவனுக்கே வருத்தமாக இருந்தது. அப்பாவின் நிலைமையால் குடும்பம் சீர்கெட்டிருந்தது என்னவோ உண்மைதான். அதற்காக தன் இயலாமையை இந்த அப்பாவி அம்மா மேல் காட்டுவது என்ன புத்திசாலித்தனம்? தன் வார்த்தைகளால் ஏற்பட்ட பாதிப்பை குறைக்கும் முயற்சியில், என்னோட படிப்பு முடிஞ்சதும் பாருங்களேன், வேற வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போய் ராணி மாதிரி வச்சிருக்க போறேன். முதல்ல வாடகை வீடுதான், ஆனா இதை விட பெருசா நல்லா இருக்கும். அம்மாவின் முகத்தின் இறுக்கம் குறையவில்லை. அப்புறம் மஸ்ஜித் இந்தியாக்கு போய் அங்கதானே நிறைய நகைக்கடைங்க இருக்கு, அங்கே போய் உங்களுக்கு பிடிச்சதையெல்லாம் வாங்கிக்குங்கம்மா அப்படின்னு என்று தொடர்ந்த போது தான் சொல்வது போல் செய்ய முடியுமா என்றெல்லாம் அவன் யோசித்துக் கொண்டிருக்கவில்லை. அந்த கனவுகளே அவனுக்கு நிறைவை அளித்தன. அவனுடைய உற்சாகத்தில் பங்கு கொள்ளாது, எனக்கு இனிமே எதுக்குடா பவுன் நகைங்க என்று விரக்தியுடன் தன் விதவை கோலத்தை நினைவுபடுத்தினாள் சாரதா. நாலு பேர் வாயில பூந்து வர்றதுக்கா? சந்திரனுக்கு கோபம் வந்தது. எனக்கு வசதி இருக்கு, நான் எங்கம்மாவுக்கு வாங்கி தந்துட்டு போறேன், மத்தவங்களுக்கு அதிலே என்ன பொறாமை என்று கத்தினான். என்னவோ அப்போதே பெரிய பணக்காரனாகிவிட்டது போல. சாத்திரத்தை மதிக்க வேணாமா? அதெல்லாம் சும்மா ஆம்பளைங்க போட்ட சட்டம். அந்த காலத்துல அவங்க தானே படிச்சவங்க. பொம்பளைங்களை அடிமையாவே வச்சிருக்க இப்படி ஆம்பளைங்களுக்கு சாதகமாவே எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு பொண்ணு பிறந்ததிலிருந்து அலங்காரம் பண்ணிக்கிறா, நடுவிலே வந்த புருஷன் போயிட்டா அவளும் சூன்யமா? எப்போதோ கல்லூரி பேச்சு போட்டியில் தான் காரசாரமாக விவாதித்ததை உணர்ச்சியுடன் எடுத்துச் சொன்னான்.
சாரதாவின் கோடிட்ட முகத்தில் ஒரு புன்னகை. இப்போ எதுக்கு இந்த சிரிப்பு? முறைத்தான். உன்னை கட்டிக்க போற பொண்ணு கொடுத்து வச்சவன்னு நினைப்பு ஓடிச்சா, அதான். அவ பேரு மேனகா. சமயம் பார்த்துச் சொன்னான். யாரு? உன்னை கட்டிக்க போற பொண்ணுன்னு சொன்னீங்களே, அவதான். நான் ஒரு பேச்சு போட்டியிலே இப்படி பேசினதை பார்த்து அவளே மயங்கிட்டா. அந்த நினைப்பில் சந்தோஷமாகச் சிரித்தான். அவங்க குடும்பம் எப்படியாப்பட்டது சந்திரா? சொந்தமா காடி ஓட்டிட்டு காலேஜுக்கு வருவா. அப்போ பாத்துக்குங்களேன். அவளுடன் சேர்ந்து தானும் ஒரு லட்சாதிபதி ஆகிவிட்டதைப் போன்ற பெருமை அவன் குரலில். நல்லா யோசிச்சுக்கப்பா, ரொம்ப பணக்காரிங்கிறே. நம்ம குடும்பம் இப்போ இருக்கிற நிலைமைக்கு அந்த பொண்ணு ஒத்து வருமா? இப்போ போய் பொண்ணு கேட்டா மதிப்பாங்களா? அவனையும் பயம் பிடித்துக் கொண்டது. எந்த காலத்தில் வேலைக்குப் போவது, பணக்காரனாவது? நூற்றில் ஒருவருக்குத்தான் ஆசிரியர் பயிற்சி கற்றுத் தேர்ந்தவர்களுக்கே உத்தியோகம் கிடைக்கிறதாம். தன் பயத்தை அப்பால் தள்ளிவிட்டு, பெரிய படிப்பு படிச்சு நல்ல வேலைக்குப் போனா நானும் பணக்காரனா ஆயிட்டு போறேன் என்று தாயை சமாதானம் செய்தான். முதல்லே நல்லபடியா படிப்ப முடிக்கிற வழிய பாரியா. நான் சொல்ற பேச்சைக் கேளு. கல்யாண யோசனையெல்லாம் இப்போ வேணாம். நம்ம கல்யாணமானப்புறமும் இப்படித்தான் படிப்பு படிப்புன்னு உசிர விட்டுட்டு இருக்க போறியா மகேஷ்? செல்லமாக கோபித்தாள் காதலி. படிக்கிற காலத்திலே காதல் கத்தரிக்காய்னு மனச நழுவ விடக்கூடாதுன்னு எனக்கு ஞானோதயம் வந்துச்சா என்று வேடிக்கையாக பேசி நிலைமையின் இறுக்கத்தை தணிக்க பார்த்தான். அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு எங்கப்பாவை பார்க்க வர்றே? சந்திரனுக்குச் சபலம் ஏற்பட்டது. ஒரு பெரிய மனிதரின் தயவு இருந்தால் சுலபமாக முன்னுக்கு வந்துவிட முடியாது. அப்போது அவன் நினைத்திருக்கவில்லை. அவர்கள் குடும்ப நிலவரத்தை துருவித் துருவிக் கேட்டுவிட்டு, என்ன தைரியத்திலே இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சே என்று விரட்டியடிப்பார் அந்த பெரிய மனிதர் என்று. மேனகாதான் சொன்னாள் என்றால் என் புத்தி எங்கே போயிற்று? அம்மா சொன்னதைக் கேட்டிருக்க வேண்டும். இப்படி சிறு பிள்ளைத்தனமாய். உடனே அம்மாவை பார்த்து அவள் மடியில் தலை வைத்து அழவேண்டும் போலிருந்தது. அம்மாவை அழைத்தான். வீட்டின் கீழே இருந்த பலசரக்கு கடை முதலாளி நல்லவர். கடை சிப்பந்தியை விட்டு அம்மாவை அழைத்து வரச் சொல்வார். நீங்க சொன்னது சரியா போச்சும்மா என்று அடைத்த குரலில் ஆரம்பித்தவன் நடந்ததைச் சுருக்கமாகச் சொன்னான். அதிகம் பேசினால் அழுது விடுவோமோ என்ற பயமெழ உரையாடலைத் துண்டித்தான். மகனுடைய குரலில் அவ்வளவு சோகத்தை விரக்தியை என்றுமே கேட்டதில்லையே. சாரதா அதிர்ந்து போனாள். டிவி கிடையாது என்று அப்பா சொன்னதும் உதட்டை இறுக்கிக் கொண்டு போன மகன் ஏற்கனவே பிடிவாதக்காரன். இப்போது அசந்தர்ப்பமாக ஏதாவது செய்து கொண்டு விட்டால் நீயும் என்னை விட்டுட்டு போயிடப் போறியாடா என்று அலறி எழுதவள் அவனை காண விரைந்து வந்தாள். கண்ணு கண்ணு பலர் பார்க்க தாய் அவன் கன்னத்தை தடவியது சந்திரனுக்கு வெட்கத்தை உண்டு பண்ணியது. என்னம்மா நீங்க என்று சிணுங்கினான். நீ அழற மாதிரி கேட்டுச்சா? பயந்துட்டேண்டா என்றாள் படபடப்பு குறையாமலேயே. நல்ல அம்மா, சிரிப்பை வரவழைத்துக் கொண்டான் மகன். நான் என்னம்மா தமிழ் பட ஹீரோவா? காதல்லே தோல்வி வந்தா குடிச்ச என்ன அழிச்சுக்க, இல்லே மூளை கெட்டதனமா தற்கொலை செஞ்சுக்க, எனக்கும் பொறுப்பு இருக்குமா? நான் யாரோட மகன்? நெஞ்சை நிமிர்த்தினான். படிப்பு முடிய போகுது, வேலையில சேர்ந்து முதல் மாச சம்பளத்திலே உங்களுக்கு நகை வாங்கி கொடுக்கணும், பெரிய வீட்டிலே குடி வைக்கணும். இதெல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஏன் சாகப் போறேன்? பழக்கமாகி போய்விட்ட சவடால்தனம் இப்போது அம்மாவை சமாதானப்படுத்த கை கொடுத்தது. ஒரு மணி நேரத்துக்கு முன் ஒரு புட்டி நிறைய இருந்த தலைவலி மாத்திரைகளைத் தான் முழுங்க இருந்த போது, நீ என்னடா தமிழ் பட ஹீரோவா? காதல்லே தோல்வி வந்தா குடிச்சே உன்னை அழிச்சுக்க, இல்ல மூளைகெட்டதனமா தற்கொலை செஞ்சுக்க, உன்னையே நம்பிக்கிட்டு இருக்கிற உங்கம்மாவை கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? முட்டாள் என்று ஏளனம் செய்தபடி கடிந்து அதை பிடுங்கிய நண்பன் மனக்கண்முன் தோன்றிச் சிரித்தான்.